Chennai Yathra tours and travels நடத்தக்கூடிய குஜராத் அகமதாபாத் ஆன்மீக சுற்றுலா. இந்த சுற்றுலா 18/10/2024 அன்று புறப்பட்டு 10 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த யாத்திரையில் துவாரகை கிருஷ்ண பரமாத்மா ஆட்சி செய்த ஒரு கோட்டை, அந்த கோயிலை நம்ம தரிசனம் பண்ணுறோம். somnath, சோமநாத ஈஸ்வரர் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று, முதன்மையானது. உலகத்திலேயே செல்வம் மிக்க ஒரு கோயிலாக இருந்த ஒரு இடம் somnath. அந்த somnath ஈஸ்வரரை தரிசனம் பண்ணுறோம். nageshwar, இந்த கோயிலை ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. nishkalangmahadev கடல் கோயில், இது அரபிக்கடலில் இருக்குது. இந்த கடலில் 1 கிலோமீட்டர் உள்பக்கமாக போனோம்னாக்கா கடல் விலகின பிறகு 5 சிவலிங்கம் இருக்குது. இது பஞ்ச பாண்டவர்கள் இதை உருவாக்கி அவங்களுடைய பாவங்கள்லாம் போகிறதுக்கோசம் இங்கே பூஜை செய்தாங்க. ஒரு பெரிய விசேஷமான இடம். நாம் அங்கே போனோம்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் தொலைஞ்சிடும் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட டைமில் தான் அந்த கடல் நீர் விலகி, ஒரு குறிப்பிட்ட டைமில் மறுபடியும் கடல் நீர் மறுபடியும் மூடிடுது. அந்த விலகக்கூடிய நேரத்தில் போயிட்டு மட்டும்தான் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வர முடியும். இது ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில். இதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த டூர் சம்பந்தமான பயண விவரம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். முதல் நாள் காலை 9 மணிக்கு எல்லாம் வல்ல அண்ணாமலையார் திருவருள் துணையோட Chennai சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து நவஜீவன் எக்ஸ்பிரஸ் மூலமாக அகமதாபாத் போயிட்டு புறப்படுறோம். ரெண்டாவது நாள் ரயில் பயணம். ரயிலில் போகும்போது தங்களுடைய பொருட்கள்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். இந்த ரெண்டாவது நாள் சாயந்தரம் 6 மணி அளவில் அகமதாபாத் ரயில் நிலையம் போய் சென்றடைகிறோம். அங்கிருந்து பேருந்து மூலமாக புறப்பட்டு துவாரகை, இந்த கிருஷ்ண பரமாத்மா ஆட்சி செய்த ஒரு இடம் துவாரகை. அவருடைய ஆட்சி ஒரு கண்கொள்ளா காட்சி, மக்கள் பாராட்டுற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆட்சி, அரசாட்சி செய்தார். அந்த இடத்துல போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுறோம். மூன்றாவது நாள் காலை உணவுக்கு பின்னர் திரிவேணி சங்கமம் போயிட்டு அங்கே நீராடுறோம். இந்த கிருஷ்ணர் துவாரகையில் ஆட்சி செய்தாருன்னு சொல்லியிருந்தோம். அது ஒரு பெரிய அளவிலான ஒரு ஆட்சி, மக்களுக்கு ஒரு நல்லது நடந்த ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கோயிலில் போயிட்டு திவ்ய தரிசனம் பண்ணுறோம். மதிய உணவுக்கு பின்னர் கண்ணன் வளர்ந்த இடமான byetdwarga போகிறோம். அதாவது பெட்துவாரகானாக்கா கடலுக்கு நடுவில் இது இருக்குது. இது முதல்ல வெளியில் இருந்ததுன்னு சொல்கிறாங்க, இப்போ கடலுக்குள்ளே இருக்குது. இது என்னன்னாக்கா, குழந்தை பிறந்த உடனே, கிருஷ்ணர் பிறந்த உடனே ஜெயிலில் தான் இவர் பிறந்தார். இவரை வந்து கம்சன் வந்து எங்கே அவர் வந்து கையை காலை பிடிச்சி அடித்து சாகடிச்சிட போகிறாரு சொல்லிட்டு அதை எடுத்து வாசுதேவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அவர் ஒரு கூடையில் வச்சுட்டு அதை கொண்டு வர்றாரு. கொண்டு வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த அரண்மனையில் தான் வச்சு அந்த குழந்தைய வளர்க்குறாரு. அந்த கம்சனுக்கு தெரியாமலே வளரக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல தான் வந்து இது எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு இடம், புண்ணிய ஸ்தலம் இது, இந்த byetdwarga. இப்போ என்னென்னா கடலுக்கு உள்ளே தான் இருக்குது. கப்பல் மூலமாக போய் தான் இந்த இடத்த பார்க்க முடியும். அதனால் கிருஷ்ண பரமாத்மா குழந்தையாக இருந்து இந்த இடத்துல வளர்ந்த இடம் வந்து byetdwarga. இதை நம்ம போயிட்டு பார்க்குறோம். போயிட்டு வரக்கூடிய அந்த byetdwarga முடிச்சுட்டு வரக்கூடிய இடத்துல 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான nageshwar ஜோதிர்லிங்கத்தையே தரிசனம் பண்ணுறோம். நான்காவது நாள் காலை உணவுக்கு பின்னர் somnath போகிறோம். வழியில் கிருஷ்ணர் வளர்ந்த இடம் mooldwarga, அந்த வளர்ந்த இடத்துல போயிட்டு தரிசனம் பண்ணுறோம். அதன் பிறகு மகாத்மா காந்தி பிறந்த இடமான போர்பந்தர் சென்று அவருடைய வீட்டை நம்ம சுற்றி பார்க்குறோம். அவருடைய அருமை நண்பர் வந்து குசேலர் இருக்கார். அவருக்கு ஒரு கோயில் கட்டி இந்த தரிசனம் பண்ணுறாங்க. இந்தியாவிலே இங்கே தான் வந்து குசேலருக்கு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் தரிசனம் பண்ணுறோம். மறுபடியும் somnath திரும்பி வந்து அங்கே நைட் ஆல் பண்ணுறோம். அஞ்சாவது நாள் காலை உணவுக்கு பின்னர் சோம்நாத்தில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் போய் புனித நீராடுதல். இங்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலாம். ஆட்டோ மூலமாக போயிட்டு பழைய somnath, ஏன்னா இப்போ இருக்கிறது வந்து புதுசாக கட்டியிருக்கிறது, பழைய somnath கோயில் போயிட்டு தரிசனம் பண்ணுறோம். சூரியன் கோயில் இருக்குது, அதையும் பார்க்குறோம். கிருஷ்ணன் பாதுகை உள்ள இடம், அவருடைய பாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்தையும் பார்க்குறோம். somnath ஈஸ்வரரை தரிசனம் பண்ணுறோம். இந்த இன்னும் ஒரு சில இடங்களையும் பார்த்துட்டு வரோம். இரவு பேருந்து மூலமாக nishkalangmahadev நிஷ்கலங் வந்து புறப்படுறோம். அங்கே போயிட்டு தங்குறோம். காலையில் பஞ்ச பாண்டவர்கள் பிரதிஷ்டை செய்து பூஜித்து கடலுக்கு நடுவில் அமைந்துள்ள 5 சிவலிங்கங்களை தரிசிக்கிறோம். அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடல் வந்து தண்ணி மூடி இருக்கும், கடல் நீர் மூடி இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட டைமில் விலகும். விலகின உடனே ஒரு முழங்கால் அளவு தண்ணி வரும்போதே எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. 1 கிலோமீட்டர் உள்ளே போகணும். காலில் செப்பல்லாம் போட முடியாது. அந்த சேரும் சகதியுமாக கொஞ்சம் தெரியும். நடந்து அந்த கருப்பு மண்ணில் கரிசல் மண் மாதிரி இருக்கும். அதில் போனோம்னாக்கா அங்கே ஒரு கோயில், அது நீருக்குள்ளே மூழ்கி இருந்த ஒரு இடம். அந்த இடத்த போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு அங்கே ஒரு பூஜை பண்ணிட்டு, பூசாரி இருப்பார், நாமளே கூட பூஜை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம வரோம். அந்த தரிசனம்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடல் அழகெல்லாம் பார்த்துட்டு, இது என்ன கடல்னாக்கா பேக் வாட்டர்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து அலை வந்து அதிகமாக இருக்கும், ஒரு குறிப்பிட்ட டைமில் அலை வந்து குறைச்சலாக இருக்கும். அலையினுடைய வேகம் அதிகமாக இருக்கும்போது இது கொஞ்சம் தாழ்வான பகுதியாக இருக்கிறதால அந்த அலை நீர் வந்து இங்கே வந்து தங்கிறதாகவும், அலை குறைவாக இருக்கும்போது இது உள்வாங்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இது போல் கடல் உள்வாங்கி மறுபடியும் சரியாகிற ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எது இருந்தாலும் இந்த இடத்துல போயிட்டு ஒரு இந்த தரிசனம் பண்ணுறதும் இல்லாமல் இந்த இடத்த பார்க்குறதே ஒரு அதிசயமாக இருக்கும். அதையும் பார்த்து முடிச்சுட்டு அங்கிருந்து புறப்பட்டு வரோம். அகமதாபாத் வர்ற வழியில் கொடியார் மாதா, 51 சக்தி பீடங்களில் ஒருத்தர் தான் இந்த கொடியார் மாதா, கொடியாரம்மன். இவங்கள தரிசனம் பண்ணுறோம். பார்வதி தேவியுடைய அம்சம். அவங்கள தரிசனம் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின பிறகு அன்று இரவு வந்து அகமதாபாத்தில் தங்குகிறோம். 7வது நாள் காலை உணவுக்கு பின்னர் அகமதாபாத்தில் உள்ள உள்ளூர் மார்க்கெட்டில் சுற்றி பார்க்குறோம். லோக்கல் சைட் சீயிங் சொல்லலாம். அந்த சைட் சீயிங்லாம் பார்க்குறதுல காந்தி வாழ்ந்த இடம் sabarmathiashram. அதுதான் கடைசியாக அவருக்கு அவருடைய அம்பிஷன், அவருடைய எல்லாமே வந்து சபர்மதி ஆசிரமம் தான். அந்த ஆசிரமத்தில் போயிட்டு அங்குள்ள இடத்த பார்க்குறோம். ஆசிரமத்தை சுற்றி பார்த்துட்டு அங்கே ஒரு கண்காட்சி இருக்குது, அதையும் பார்க்குறோம். பார்த்துட்டு அதெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய akshardham, சுவாமி நாராயணன் உடைய அக்ஷர்தாமுக்கு போகிறோம். அந்த கோயிலில் போய்ட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே ஒரு லைட் ஷோ இருக்குது. அந்த லைட் ஷோவை பார்த்துட்டு நைட்டு அகமதாபாத்லேயே தங்குறோம்.
எட்டாவது நாள் காலை உணவுக்கு பின்னர் அகமதாபாத்தில் இதுவும் சைட் சீயிங் தான். அந்த இடத்துல போய் மற்ற இடங்களை பார்த்துட்டு, முக்கியமான இடங்கள்லாம் பார்த்துட்டு, படா மார்க்கெட், சோட்டா மார்க்கெட், ரெண்டு மார்க்கெட் இருக்குது. அதனால் அந்த மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபேமஸ்னு கூட சொல்லலாம். அந்த மார்க்கெட்டில் போய்ட்டு நமக்கு தேவையானது எதாவது இருந்தால் வாங்கிட்டு, இல்லை நம்ம என்னென்ன இருக்குது, மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நம்ம வரோம். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு அன்று இரவு அன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கிறோம். அன்றைக்கி நைட்டு ரயில் மூலமாக Chennai புறப்படுறோம். ஒன்பதாவது நாள் வந்து ரயில் பயணம். 10வது நாள் காலையில் நலமுடன் சென்ட்ரல் ரயில் நிலையம் வந்து அடைகிறோம். இது ஒரு ஆன்மீக சுற்றுலா சொல்லியிருந்தோம். இதுக்கு செகண்ட் ஸ்லீப்பர் ரயில் கட்டணம் இருக்குது, தேர்ட் ஸ்லீப்பர் ஏசி ரயில் கட்டணம் இருக்குது. செகண்ட் ஸ்லீப்பர் வேண்டாம், ஆர்டினரி வேண்டாம், தேர்ட் ஏசியில் வரணுன்றவங்களும் வரலாம். அது உங்களுடைய ஆப்ஷன் தான். அதுக்குரிய அடிஷ்னல் காஸ்ட் மட்டும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பார்த்து தரிசனம் செய்ய இந்த யாத்திரை வந்து 18/10/2024 அன்று புறப்படுகிறது. Chennai யிலிருந்து புறப்படுகிறது காலையில். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி ஆன்மீக பெருமக்கள் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த Chennai yathra tours and travels இந்த நிறுவனம் வந்து 13 வருஷமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. இந்த குஜராத் யாத்திரையை வந்து ஏறக்குறைய ஒரு 50 முறைக்கு மேலே போயிட்டு வந்திருக்கோம். அதனால் வந்து அந்த ஃபஸ்ட்டு இந்த யாத்திரையில் பக்தர்கள் போனாலே அவங்களுக்கு பயணத்தில் ஒரு பாதுகாப்பு, நல்ல சாப்பாடு, சவுத் இந்தியன் ஃபுட்டு, மறுபடியும் அவங்களுக்கு ஒரு நிம்மதியான தரிசனம், பாதுகாப்பான தங்குமிடம், இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக வச்சு இந்த Chennai யாத்திரா வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் வந்து இந்த ஆன்மீக யாத்திரையில் கலந்துக்கூடிய பக்தர்கள் 120 நாட்களுக்கு முன்னாடி ட்ரெயின் டிக்கெட் புக்கிங் இருக்கிறதால, புக்கிங் ஆரம்பித்தா கொஞ்ச நாள்ல 15 நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா வெயிட்டிங் லிஸ்ட் வந்துடும். அதனால் முன்கூட்டியே நீங்கள் அட்வான்ஸ் புக்கிங் செய்து வச்சிங்கனாக்கா அந்த புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே கட கட கடன்னு சொல்லிட்டு நம்ம உங்களுக்கு தேவையான சீட்டை புக் பண்ணி கொடுக்கலாம். நிம்மதியாக போயிட்டு நிம்மதியாக வரலாம். இந்த இறைவனுடைய தரிசனம் பெற்று உங்களுடைய குடும்பம் எல்லாம் நல்ல நன்முறையில் எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எப்பொழுதும் ஈசன் எம்பெருமான் திருவருள் பரிபூரணமாக கிட்டும் என்பது உறுதி. ஓம் நமச்சிவாய.